ஐயரே, ஒரு வேடுவன் வனாந்தரத்திலே ஒரு வேடுவனானவன் ஒரு புறாவை கண்ணி வைத்து தூக்குகின்ற சமயத்திலே அந்த கண்ணியிலிருந்து அந்த புறா தப்பித்து விட்டது. இந்த புறா நமது கண்ணியிலிருந்து தப்பித்து விட்டதே, விடக்கூடாது என்று பின்தொடர்ந்தே செல்லுகிறான் வேடுவன். அந்த புறா எங்கே சென்று விழுந்து விட்டது? ராஜா மடியிலே, சிபி சக்கரவர்த்தி ராஜா மடியிலே சென்று விழுந்து விட்டது புறா. வேட்டியிலே வேடுவன் சென்று கேட்கிறார், என் கண்ணியிலிருந்து தப்பித்து வந்து விட்டது அந்த புறா எனக்கு வேண்டும். மன்னர் தர மறுக்கிறார். என் அடைக்கலமாகிவிட்டதையா, வேறு மாமிசம் தருகிறேன், வேறு புறா தருகிறேன், எவ்வளவு வேண்டும் எடுத்துக்கொள். வேண்டாம், எனக்கு அதுதான் வேண்டும் என்று அடம்பிடிக்கிறார். இல்லை என்றால் நான் உயிரை விட்டு விடுவேன் என்கிறார். அதனால் அந்த சிபி சக்கரவர்த்தி ஒரு புறாவுக்காக ஒரு மண்ணுயிருக்கு தன் உயிரை மாறாக வழங்குகிறார். ஒரு புறாவுக்காகவா தன் உயிரை விட்டு விட்டார் ஐயா. அப்படியேப்பட்ட குலத்திலே பிறந்த நீ இந்த இழிவான செயலை செய்யலாமா ஐயா? சரி, ஏனென்றால் சொல்லிக்கொண்டே போகலாம், சொற்களே போதாது ராமாயண கதை. எழுத வேண்டுமானாலும் ஏட்டில் அடங்காது, சொல்ல வேண்டுமானால் சொற்களும் போதாது. அவ்வளவு சொல்லிக்கொண்டே போகலாம், நேரம் கடந்து கொண்டு போகிறது. அதனால் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், என்னை மறைந்திருந்து கொன்றாயே, இதன் விளக்கத்தை நான் தெரிந்து கொள்ளலாமா ஐயா?
வாலி, நான் உன்னை மறைந்திருந்து கொண்டதற்குண்டான காரணங்கள் இரண்டு காரணம் இருக்கிறது. ஒரு காரணம், என்னுடைய மனைவியான ஜானகியை இந்த கானகத்திலே தொலைத்துவிட்டு இந்த கானகத்தின் வழியாக நான் நடந்து கொண்டு வந்தேன். அப்போது உனது தம்பியான சுக்கிரீவனும் ஆஞ்சநேயனும் என்னிடத்திலே வந்து அபயஸ்தனம் கேட்டார்கள். என்னவென்று கேட்டேன். கேட்டதற்கு வாலியால் எங்களுக்கு தொல்லையானது ஏற்பட்டு விட்டது, என்னுடைய அண்ணனான வாலியை நீங்கள் கொன்றாக வேண்டும் என்று என்னிடத்தில் அபயஸ்தனம் கேட்டார்கள். ஆகையால் உன்னை கொல்வதாக சத்தியம் செய்துவிட்டேன். இது முதல்.
ஓ, நிறுத்து. இது நல்லா இருக்குதா? நீ நல்ல பேர் வாங்கிடணும். உன் சத்தியம் நிலை பெற வேண்டும் என்பதற்காக என்னை மறைந்து கொண்டு விட்டாய். அவனுக்கு சத்தியம் செய்து கொடுக்கிறாய், உன் சத்தியம் பலிக்க வேண்டும். உன் சத்தியம் பலிப்பதற்காக என்னை மறைந்து கொண்டு விட்டாய். என்ன நியாயம் ஐயா இது? நீ நல்ல பேர் எடுத்தோம்னா நீ நல்லவனாயிடணும். என்ன நியாயம் இது? சொல்லுங்கள் ஐயா. மற்றொன்று,
உன்னை நேரிலே வந்து நான் கொன்றிருப்பேன். ஆனால் அவர்களைப் போல நீயும் என்னுடைய பாதத்தை பணிந்து கெஞ்சிவிட்டால் என்னுடைய மனமானது மாறி என்னுடைய சத்தியமானது பொய்த்து விடும் அல்லவா?
ஓ
ஆகையால் தான் மறைந்திருந்து பானத்தை போட்டேன். அது மட்டுமல்ல, சிவபெருமானிடத்தில் நீ என்ன வரம் வாங்கினாய்? உன்னுடைய எதிர் நின்று யாராவது ஒருவர் சமர் செய்வாரானால் அவருடைய பாதி பலம் உன்னை வந்து சேர வேண்டும் என்று கேட்டிருந்தாயே ஒரு வரம், அதற்காகவே உன்னை மறைந்திருந்து கொன்றேன்.
ஓ, இத்தனை காரணங்கள் இன்னும் இருக்கிறதா?
இருக்கிறது.
என்ன?
அதோடு மட்டுமல்ல, நான் உன்னுடைய நீ அது மட்டுமல்ல, உன்னுடைய மனைவியை தவிர மாற்றான் மனைவி மீது நீ கள்ளத்தொடர்பாக கொண்டு வாயானால் அப்போதே உனக்கு மரணம் என்பது நிச்சயம் என்று சிவபெருமான் உரைத்தார் அல்லவா? அதை மீறி உன்னுடைய தம்பி மனைவி மீது நீ ஆசைப்பட்ட காரணத்தால் உன்னை மறைந்திருந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையானது ஏற்பட்டு விட்டதப்பா.
தம்பியின் மனைவியை தாரமாக கருதியது தவறு என்று நீ சொல்கிறாய். நான் தவறில்லை என்று சொல்கிறேன்.
தவறு தவறுதான், எப்படி குற்றமில்லை என்று நீ கூறலாம்?
குற்றமில்லை ஐயா, தம்பியின் மனைவியை நான் தாரமாக கருதியது தவறில்லை. நாங்கள் யார் என்பதை உணர்ந்து பார்த்தாயா? மனம் இல்லை, மறை இல்லை, மனம் இல்லை, குணமில்லை, உணர்வு சென்றுழி செல்லும் ஒழுக்கலா நினவும் இணங்கியே நேமியாய். நாங்க யாரு? குரங்கு. ஐந்தறிவு படித்தவர்கள் நாங்கள் ஐயா. ஆறறிவு படைத்த மனிதர்களையே தவறு செய்கிறார்கள். எவ்வளவுதான் சொல்லி பாரு, மோகனை திருந்துருன்னா இல்லை. ஆறறிவு மோகனுக்கு, ஆறறிவு படைத்த இவனே தப்பு பண்றான். ஆறறிவு படைத்த மனிதர்களையே தவறு செய்கிறார் என்றால் ஐந்தறிவு படைத்த குரங்கையா, ஐந்தறிவு படைத்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு தாய் தங்கை தமக்கை என்ற வரமுறை கிடையாது. எங்களுக்கு எப்பொழுது காமதாகம் ஏற்படுகிறதோ அப்பொழுதே புணர்ச்சி செய்து எங்கள் காமத்தை தணித்துக் கொள்வோம். இதுதையா எங்களுடைய வழக்கம் ஐயா. இதை எப்படி தவறு சொல்லுகிறாய்?
வாலி, நீ சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையானது எனக்கு மிகவும் விந்தையாகவே தெரிகிறது.
என்ன
ஒரு குரங்கானது பரமனை கோரி தவம் செய்யுமாம், இடி மழை மின்னல் அவற்றையோ கடந்து தவம் செய்து வரம் வாங்கி வருமாம். இதெல்லாம் ஒரு மிருகத்தால் முடியுமா? நீ பேசும் வார்த்தை உலகத்தார் ஏற்றுக்கொள்ளலாம், நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேனப்பா.
அப்படியா?
ஆமாம், ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்றால் ஒரு மிருகத்தை பற்றி சொல்லுகிறேன், நீயும் மிருகம் தானே.
ஏன்? ஆமா,
ஐந்து அறிவு கொண்ட ஒரு மிருகத்தை பற்றி கூறுகிறேன்.
சொல்.
கஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு யானையானது அனுதினமும் ஆற்றங்கரைக்கு சென்று ஆற்றிலே குளித்துவிட்டு அந்த ஆற்றிலே பூத்திருக்கக்கூடிய வெந்தாமரை மலரை எடுத்து ஆற்றங்கரையில் உள்ள ஐயனுடைய ஆலயத்திலே பாதத்தை வைத்து வணங்கி வருவான். ஓர் நாள் அந்த யானையானது தனாகலத்திலே குளித்துக் கொண்டிருக்கும் போது முதலையானது அதனுடைய காலை பற்றி கொண்டது. அப்போது இந்த யானையானதோ தரைக்கு இழுக்கிறது முதலையை, முதலையானதோ தண்ணிக்கு இழுக்கிறது யானையை. அப்படியாக ஆடிக்கொண்டிருக்கும் போது இந்த யானையானதோ உலகத்தில் உள்ள அனைத்து விதமான கடவுளையும் அழைத்து பார்த்ததால் காக்க யாருமே வரவில்லை. அப்போது இந்த யானையானது தன்னிச்சையாக ஈன்றி ஆதி மூலமே என்று அழைத்ததாம். அப்போது அங்கே பார்க்கடலிலே சயனம் கொண்டிருந்த பெருமாளுடைய இடது கையில் உள்ள சுதர்சனா என்ற சக்கரத்தை அனுப்பி முதலையினுடைய கழுத்தை துண்டித்து யானையை காப்பாற்றினார். அதுவும் ஒரு மிருகம்தான். அதற்குள்ள அறிவுதானே உனக்கு இருக்கிறது. அதை விட்டுவிட்டு நீ செய்த செயல் முறைதானா?
ஓ, அப்படின்றால் கஜேந்திரன் என்னும் யானையோடு என்னை ஒப்பிடுகிறாய்.
ஆம், அது மட்டுமில்லை, இதோ எனது ஒரு விதத்திலே சிறிய தந்தையா இருக்கக்கூடிய ஜடாயு என்று சொல்லக்கூடிய ஒரு பட்சி என்று பட்சினத்தை சேர்ந்த பறவை எனது மனைவியான ஜானகியை தென்னிலங்கை வேந்தன் ராவணன் கடத்திச் செல்லும் போது அவனோடு நேருக்கு நேர் நின்று போரிலே அடிபட்டு அவனோடு சமர் செய்து தன்னுடைய இறகுகளை அறுத்து கொண்டு உயிரிழந்தது.
அது
அதுவும் ஒரு பட்சினம் தானே, அதுவும் ஐந்தறிவு உள்ள மிருகம் தானே. அதற்கு அறிவில்லையா? உனக்கு மட்டும் எங்கே போய்விட்டது?
ராவணன்.
இந்த அவதாரம் நான் எடுத்ததற்குண்டான காரணம் என்ன? ஒரே தாரம், ஒரே இல், ஒரே சொல் என்பதற்காகவே இந்த அவதாரத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். நீ செய்த செயலுக்கு உன்னை நான் மறைந்திருந்து இல்லை, நேரிலிருந்தே கொண்டிருப்பேன். சிவபெருமான் கொடுத்த வரத்திற்கு மதிப்பில்லாமல் போய்விடும் என்பதற்காக மறைந்திருந்து கொன்றேன்.
ஆக உன் வாதத்தின் கொள்கை என்ன? முடிவு?
என்னுடைய வாதத்தின் கொள்கை நன்மையே. நான் செய்தது அனைத்தும் நன்மையே, நன்மையே, நன்மையே.